நல்ல வெள்ளி கிழமையிலே எங்கண்ணி வருகையிலே காத்திருப்போம், உங்கள் பெருமை பெற நாங்கள் காத்திருப்போம், உங்கள் பெருமை பெற வாங்க அண்ணி வாழ்த்திடத்தானே, உங்களுக்காக தமிழ்நாடு காத்திருக்கத்தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே எங்கண்ணி வருகையிலே சந்தோஷப்பட்டோம், நாங்க சந்தோஷப்பட்டோம். வாங்க அண்ணி வாழ்த்திடத்தானே, உங்க கரங்களாலே வாழ்த்திடத்தானே. எங்க அண்ணி நீரோடி வாழ்க வாழ்க கேப்டனை போல், எங்க கேப்டனை போல், எங்க தெய்வம் தெய்வம் எங்க கேப்டனை போல். ஐயா இல்லை இல்லை, நாங்க நினைச்சு நினைச்சு வாழ்ந்தோம் ஐயா. எங்க கேப்டன் உருவத்திலே எங்க அண்ணி வாழ்ந்து இருக்காங்க. வாங்க அண்ணி, நீ வாங்க அண்ணி, இந்த தமிழ்நாடு பெருமை பெற அண்ணி வாழ்க. அம்மா இல்ல, இந்த தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு அம்மா இல்ல. எங்க அண்ணி, எங்க அப்பா கேப்டன் எல்லாரும் எங்க கூட இருந்து இந்த தமிழ்நாடு எங்க அண்ணி யாரு இந்த தமிழ்நாட்டுக்கு காமிக்கணும். நிஜம், இந்த அரசியல் நிஜம், இந்த தேமுதிக நிஜம். இது நிழல் அல்ல, இது நிஜம். ஐயா விக்கி அவர்கள் பல ஆண்டுகளாக இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக காத்துக் கொண்டிருந்தார். ஐயா விக்கி ஐயா இந்த தர்மத்தை செய்ததற்கு அவருக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே போயிட்டு நன்றி நன்றி, thank you thank you thank you. வாங்க முன்னாடி வாங்க. கேப்டனை மாதிரி நீங்களும் சேவை செய்திருக்கிறீங்க.
சேவகர் விக்கி வாழ்க, சேவகர் விக்கி வாழ்க.
அதனால நான் கேப்டன் பிளெஸிங் என்னைக்கும் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? வாங்க, அரு நீங்க வாங்க. அருமையா பாடுறீங்க, சந்தோஷம் சந்தோஷம்.
ஐயா
தலைமைக்கு வந்து நீங்களும் கேப்டனோட அந்த சேவையில பங்கேற்றதற்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கேப்டனோட பிளெஸிங் என்னைக்கு உங்க எல்லாருக்குமே இருக்கும். பாப்பா மிக சிறப்பா பாட்டு பண்ணீங்க, உங்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நல்ல வெள்ளி கிழமையிலே எங்கண்ணி வருகையிலே காத்திருப்போம், உங்கள் பெருமை பெற நாங்கள் காத்திருப்போம், உங்கள் பெருமை பெற வாங்க அண்ணி வாழ்த்திடத்தானே, உங்களுக்காக தமிழ்நாடு காத்திருக்கத்தானே. நல்ல வெள்ளி கிழமையிலே எங்கண்ணி வருகையிலே சந்தோஷப்பட்டோம், நாங்க சந்தோஷப்பட்டோம். வாங்க அண்ணி வாழ்த்திடத்தானே, உங்க கரங்களாலே வாழ்த்திடத்தானே. எங்க அண்ணி நீரோடி வாழ்க வாழ்க கேப்டனை போல், எங்க கேப்டனை போல், எங்க தெய்வம் தெய்வம் எங்க கேப்டனை போல். ஐயா இல்லை இல்லை, நாங்க நினைச்சு நினைச்சு வாழ்ந்தோம் ஐயா. எங்க கேப்டன் உருவத்திலே எங்க அண்ணி வாழ்ந்திருக்காங்க. வாங்க அண்ணி, நீ வாங்க அண்ணி, இந்த தமிழ்நாடு பெருமை பெற அண்ணி வாழ்க. அம்மா இல்ல, இந்த தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு அம்மா இல்ல.
ரொம்ப சந்தோஷம்.
எங்க அண்ணி, எங்க அப்பா கேப்டன் எல்லாரும் எங்க கூட இருந்து இந்த தமிழ்நாடு எங்க அண்ணி யாரு இந்த தமிழ்நாட்டுக்கு காமிக்கணும். நிஜம், இந்த அரசியல் நிஜம், இந்த தேமுதிக நிஜம். இது நிழல் அல்ல, இது நிஜம். ஐயா விக்கி அவர்கள் பல ஆண்டுகளாக இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக காத்துக் கொண்டிருந்தார். ஐயா விக்கி ஐயா இந்த தர்மத்தை செய்ததற்கு அவருக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே போயிட்டு நன்றி நன்றி, thank you thank you thank you. வாங்க முன்னாடி வாங்க. கேப்டனை மாதிரி நீங்களும் சேவை செய்திருக்கிறீங்க.
சேவகர் விக்கி வாழ்க, சேவகர் விக்கி வாழ்க.
அதனால கேப்டன் பிளெஸிங் என்னைக்கும் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? வாங்க, அரு நீங்க வாங்க. அருமையா பாடுறீங்க, சந்தோஷம் சந்தோஷம்.
ஐயா.
தலைமைக்கு வந்து நீங்களும் கேப்டனோட அந்த சேவையில பங்கேற்றதற்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கேப்டனோட பிளெஸிங் என்னைக்கு உங்க எல்லாருக்குமே இருக்கும். வாப்பா, மிக சிறப்பா பாட்டு பண்ணீங்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.